ஹலோ எவ்ரிஒன், பயங்கர விபத்தில் சிக்கினாராம் நடிகை KajalAggarwal. வைரலாகும் தகவல்கள் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். நடிகை KajalAggarwal தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக கலக்கினாங்க. ஹிந்தியில் முதலில் அறிமுகமானவர் பின்பு தெலுங்கு பக்கம் வந்து ஹிட் படங்களை கொடுக்க பேரரசு இயக்கிய பழனி படம் மூலம் தமிழ் பக்கம் வந்தாங்க. தமிழில் கடைசியாக இந்தியன் டூ படத்தில் கமிட் ஆனாங்க. ஆனால் அவருக்கென காட்சிகள் இல்லை. இந்தியன் த்ரீயில் அவருக்கு நிறைய காட்சிகள் உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. தெலுங்கில் வெளியான கண்ணப்பாவில் அம்மன் பார்வதியாக வந்து கலக்கியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கௌதம் கிச்லு என்பவரை திருமணம் செய்து கொண்ட காஜலுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு மகன் பிறந்திருக்காங்க. திருமணம், குழந்தை, சொந்த தொழில் என சினிமா பக்கம் வராமல் இருந்தவர் அவ்வப்போது சில படங்களில் கமிட் ஆனாங்க. தற்பொழுது KajalAggarwal பற்றி வைரலாக பரவும் செய்தி என்னவென்றால், அவருக்கு பயங்கர விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் இருக்காங்க அப்படின்னு கூறிட்டு இருக்காங்க. இது குறித்து KajalAggarwal தரப்பில் விசாரித்ததால் இது முற்றிலும் வதந்தியே அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு CinemaNews அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.